Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கோதுமை மாவு வச்சு ஒரு அடை தோசை தான் பண்ண போகிறேன். இல்லை டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணலாம் பாருங்கள். அதுக்காக நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டேன். இது கூட வந்து நாம் இனி கொஞ்சம் ரவை சேர்க்க போகிறோம். அது வந்து ஆப்ஷனல் தான் பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அது இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளோர், அரிசி மாவு, அது வேணும். அது ஏன்னா நம்ம அந்த கோதம்பு தோசை பண்ணும்போது ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வருமா, அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த அரிசி மாவு சேர்க்குறோம் நம்ம. அதையும் சேர்த்தாச்சு. தேவைக்கு உப்பும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை ஊற்றணும் அந்த மாதிரி வரணும். கை வச்சு கட்டை இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கெட்டி கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு. இருக்கட்டும். இப்போ வந்து அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்து கிடைக்கணும். இதில் வந்து நாம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பொடிசாக நறுக்குனது, 2 பச்சை மிளகா, அதை சேர்த்துடலாம். கிளறிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான். ஆனால் நம்ம ஒரு கப்பு மாவு தான் எடுத்துருக்குறோம். நல்லா கிளறி விட்டுப்போம். கொஞ்சம் கறிவேப்பிலையை வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, சுவக்க வதக்கணும்னு கிடையாது, முக்கால்வாசி வதங்கினா போதும். அது கூட வந்து ஒரு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரிலாம் ஆக வேண்டாம் தக்காளி, அதுவும் ஒரு முக்கால்வாசி வதங்கினா போதும். இல்லை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். வதக்குறது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம கிளறிட்டே தானே இருக்கிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. இது கூட வந்து உங்களுக்கு கேரட் வந்து கிரேட் பண்ணி சேர்க்கலாம், முருங்கைக்கீரை இருந்தால் அது சேர்க்கலாம். இல்லை ஹெல்த்தியான அடை தோசை தான் இது. கோம்பு தோசையெல்லாம் விரும்பி சாப்பிடாதவங்களுக்கு இப்படி பண்ணி கொடுக்கலாம். ஓகே, இது கூட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கிளறிப்போம். இந்த சூட்லேயே அந்த கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மாவில் சேர்க்கணும். இது கூட வந்து நான் கொஞ்சமாக இந்த முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். அது வீட்டில் நின்னதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். அது இல்லைன்னா சேர்க்க வேண்டாம், பிரச்சனை இல்லை. சேர்த்தா நல்லதுதான். அதையும் சேர்த்து கிளறிப்போம். அதை சேர்த்து வதக்கணும்னு எல்லாம் கிடையாது, சும்மா சேர்த்தா போதும். இந்த சூட்லேயே அது இதாகிடும், வாடிடும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மாவில் கொட்டிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மாவில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது அது தொட்டுக்கிட ஒன்றும் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிலவங்க வந்து அதில் தேங்காய் சேர்ப்பாங்க, துருவின தேங்காய். நான் இப்போ சேர்க்கலை. சீரகம் சேர்ப்பாங்க. அது ரெண்டையும் நான் அவாய்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு இருக்குது. தோசை ஊற்றுறதுக்கு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 2 பிஞ்சு சேர்த்தா போதும்.
2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறிக்கோங்க. இப்போ வந்து ஒரு தோசைக்கல் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நீங்கள் மீடியத்துக்கே லோக்கு இடையில வச்சு தோசையை சுட்டு எடுத்துடலாம். ஒரு அப்போ மாவு விட்டுருக்கிறேன். அது ரொம்ப இப்படி விரிக்க வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே தான் இருக்கணும். அடை தோசை நம்ம எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி தான் போதும். ரொம்ப ரவுண்ட் ஷேப் வரணும்லாம் வேண்டாம். ஏன்னா நம்ம வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் சைடில் வந்து அப்படி இருக்கும். அதனால் ரொம்ப ரவுண்ட் ஷேப்பு வரணும்னு இல்லை. மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் வேகட்டும். இதில் வந்து நாம் நெய்யோ எண்ணெயோ உங்களுக்கு ஏது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். ஹெல்த்துக்கு அது எண்ணெயை விட கொஞ்சம் நல்லது. அதனால் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இது வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வேகும். சாதாரண நம்ம தோசை மாதிரி சீக்கிரமாக வேகாது. கொஞ்சம் நம்ம சமாதானமாக தான் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுத்தோம்னா அது வந்து நல்லா வெந்து கிடைக்கும். பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், சிவந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடலாம். திருப்பி ஒன்று இந்த மாதிரியே பண்ணிடலாம். இது உள்ளது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். நெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும். போட்டோடனே திருப்ப பார்க்காதீங்க, உடஞ்சிடும். பாருங்கள், தோசை ரெடி ஆகிடுச்சு. மீதி உள்ளதை நான் பண்ணிக்கிறேன். அதுக்காக சீக்கிரமாக ஒரு chutney பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணக்கூடியது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, சின்ன பெருசுனா 2 போதும். இவ்வளோ எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்க்குறேன், 1 டேபிள் ஸ்பூன்.
சீக்கிரமாக பண்ணக்கூடிய chutney. கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, உப்பு உங்கள் தேவைக்கு தக்கபடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையை சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது வந்து நான் இப்போ தாளிக்கல, உங்களுக்கு தாளிக்கணும்னாலும் தாளிச்சிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிக்கலாம். நான் வந்து தாளிக்கல, நான் இப்படி தான் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, நம்ம நல்ல ஹெல்த்தியான கோதுமை மாவு அடை தோசையும் ஒரு ஈஸியான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்குனாலும் டின்னருக்குனாலும் ரொம்ப நல்லது. நான் சொன்னது மாதிரி கேரட் வேணால் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லது தான் ஹெல்த்துக்கு. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த கோதுமை மாவில் அடை தோசை வந்து நிறைய டைப்பில் பண்ணுறாங்க. ஆனால் இப்படி பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக பண்ணவும் செய்யலாம், அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து உங்களுக்கு ஏது வச்சு சாப்பிட விருப்பமோ அதை வச்சு சாப்பிடலாம். Okay, thank you.